அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பண்ணையில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 11 மணி இருக்கும். ஸோ கோழிலாம் என் முட்டை ஏதாவது வச்சுருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்காக நான் வந்து என்ன செஞ்சுருந்தோம்னா பண்ணைக்கு நான் போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு சேவல் வந்து எதையோ ஒன்றை கூர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தான். என்னடா அது ஒருவேளை பாம்பு ஏதாவது வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு செகண்ட் கொஞ்சம் போய் பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அமைதியாயிட்டான். அமைதியாகி என்கிட்ட அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா,
கருப்பியை கூப்பிடுறதுக்காக வெயிட்டிங்ல இருக்கோம்க்கா. நீ வேற வந்துட்டியே, எனக்கு கருப்பி வந்த மாதிரி தான் போ.
டேய் நீ கருப்பியை கூப்பிட்றதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டேன். அவன் விடுற சவுண்டை நீங்களே பாருங்கள் கொஞ்ச நேரம்.
இவனை நம்பி நம்ம போலாமா வேண்டாமா? சரி போய் தான் பார்ப்போம். வேற என்ன பண்றது? முட்டை விடுறதுக்கு ஒரு நல்ல இடத்த காமிப்பான், அதனால பின்னால போலாம்.
ஏ கருப்பி, சட்டு புட்டுன்னு வாடி உள்ள. பக்கத்துல உள்ளவனை நீ பார்க்காதடி, அவன் உன்னை உசார் பண்ணி கூட்டு போயிருவான். வாடி வாடி, சீக்கிரம் வாடி.
உள்ள எப்படிதான் இருக்கும், போய் தான் பார்ப்போமே. ஐயோ, இவன் எதுக்கு வந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான்? என்னங்க, நீங்க தான் முட்டை இடுறதுக்கு ஒரு நல்ல இடத்த காமிச்சீங்க, இவன் என்னடா வந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான்? இவனை நீங்க கேட்க போறீங்களா இல்ல கூண்டை விட்டு நான் வெளியே போகட்டுமா? எனக்கு இந்த கூண்டு வேண்டாங்க, அவன் வேற எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறான். எனக்கு இந்த கூண்டே பிடிக்கல, நான் வெளியில போறேன். வேற எங்கேயாவது போய் நான் நல்ல இடமா பார்த்து நான் விட்டுக்கிட்டேன், போங்க.
ஒரு முட்டை விடுறதுக்கு இந்த கருப்பி என்னென்ன பாடு பண்ணுறான்னு நீங்களே பாருங்கள். ஒரு இடம் கூட தவறலை, எல்லா இடத்துலையும் போய் அவளுக்கு பிடிச்ச இடமா இருக்குதா, முட்டை வச்சா சேஃபாக இருக்குமா, காக்கா தூக்காமல் இருக்குமா. முதல்ல மெயினாக அவளுக்கு முக்கிய காரணம் நான் தான். நான் வந்து முட்டை எடுத்துகிட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு எங்கன பார்த்தாலும் இப்போ என்ன பண்ணுறா, சின்ன சின்ன இடம் கிடச்சா கூட அது உள்ளே நம்ம ஒளிச்சு போடலாமா முட்டையை அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக இத்தினூண்டு இடம் கிடச்சாலும் போதும் எங்கேயாவது போய் ஒளிஞ்சு போய் முட்டையை போடுதாங்க. இது கறி சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு தெரியுமா, கடைசியில் அந்த கருப்பியை பிடிச்சிட்டேன். பிடிச்சி அவளை கூண்டுக்குள்ளே கொண்டு போய் அடைச்சாதான் ஒழுங்காக முட்டை வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டேன். அவளை பிடிச்சி அதே கூண்டுக்குள்ளே உள்ளே கொண்டு போய் நான் விட்டுட்டேன்.
என்னது சைலண்டா யாரோ உள்ள வர்ற மாதிரி இருக்கு? அக்கா என்னக்கா நீனு கோழி கூண்டுக்குள்ள வந்து நின்னுக்கிட்டு நீ என்னடானா ஒரு கேமராவை வச்சுக்கிட்டு என்ன வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கிற எப்ப பார்த்தாலும். இப்படி எடுத்தீங்கன்னா நான் எப்படிக்கா முட்டை வைப்பேன்? அக்கா நீ கேமராவை கொண்டுகிட்டு அங்க போக்கா, நான் முட்டை வைக்கிறேன், அதுக்கப்புறம் நீ வந்து எடுத்துக்கோ, ஓகேவா?
முட்டை வைக்கிறதுக்கு இனிமேல் தான் ரெடி ஆகுறாங்க. நல்லா பாருங்கள். ஆமாம், பக்கத்தில் கிடக்கிற அந்த நூல், கவரு, கோழி முடி எது எது கிடக்குதோ எல்லாத்தையும் எடுத்து எடுத்து அவங்க வந்து நல்லா அந்த முட்டைக்கு வந்து ஒரு பஞ்சு மாதிரி இருக்கணுமா ரெடி பண்ணுறாங்க பாருங்கள்.
சரியா சொன்னக்கா. நான் வைக்கிற முட்டைக்கு மெத்ததான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். உடையாம இருக்கணும்ல, அப்பதானே அதுல இருந்து கலர் கலரா எனக்கு பிள்ளைங்கள் நிறைய கிடைக்கும். அக்கா, நான் விடுற முட்டை எல்லாத்தையுமே நீ என்ன செஞ்சிரு, எனக்கு நிறைய எடுத்து வச்சு எனக்கு நீ அடை வைக்கிறியா? நான் கலர் கலரா நான் என் பிள்ளைகளை பார்க்கணும் போல ஆசையா இருக்குது.
அடியே, அதுக்கு நீ முதல்ல முட்டை வைக்கணும். முட்டை வச்சா தாண்டி உனக்கு பிள்ளைகளு. சீக்கிரமாக முட்டை வை பார்க்கலாம்.
அக்கா, ஒரு வழியா நான் முட்டை வச்சுட்டேன்க்கா. வழியா விடுக்கா, முதல்ல நான் கூண்டை விட்டு நான் வெளியில போறேன். அக்கா அக்கா ஒரு நிமிஷம் இரு. எனக்கு இந்த முட்டை இந்த இடத்துல இருக்கிறது எனக்கு பிடிக்கல. இரு, நான் வேற இடம் மாத்திக்கிறேன். வேற இடத்த மாத்திக்கிட்டு அதுக்கப்புறமா நான் என்ன செய்யறேன், நான் வெளியில போறேன், சரியா?
இவ என்ன ஒரு முட்டையை வச்சுக்கிட்டு இந்த பாடுபடுத்தி எடுக்கிறா? நம்மளை எடுக்கவும் விட மாட்டேங்கிறா, அவள் ஒரு இடத்துல வைக்கவும் மாட்டேங்கிறா. இதோட எத்தனை இடம் மாற்றுது பாருங்க இந்த கோழி. கருப்பி பண்ணுற சேட்டை தாங்க முடியாத சேட்டையாக இருக்குது. பெரிய அக்கப்போராக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுட்பால் மாதிரி விளையாண்டுட்டு இருக்கா முட்டையை. இதோட மூணாவது இடம் மாற்றியாச்சு. அடியே கருப்பி, உனக்கு வாய் வலிக்காதா? எத்தனை தடவை தாண்டி நீ உன் முட்டைக்கு நீ பெட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க? இங்கே இருக்கிற பெட்டை தூக்கி கொண்டி அங்கே கொண்டி போடுதே, அங்கே இருக்கிற பெட்டை தூக்கி கொண்டு இங்கே கொண்டி போடுதே, என்ன தாண்டி செய்ய போகிற?
அக்கா, இதோட நான் நாலாவது இடம் மாத்திட்டேன் பாத்தியா? என்ன மாதிரி யாருமே என்ன செய்ய முடியாது, முட்டை வைக்க முடியாதுல்ல. என் பிள்ளைகளுக்கு நான் அவ்வளோ பாதுகாப்பா நான் வச்சிருப்பேன் தெரியுமா?
இப்போ இந்த வீடியோ வந்து நான் எடுக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோழிக்கு கூட ஒரு தாய்மை உணர்வு அப்படிங்கிறது வந்து எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ நான் என்ன செஞ்சேன், இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு நான் அதை எடுத்து காமிச்சேன். ஏன்னா இப்போ சாதாரணமாக ஒரு கோழி ஒரு முட்டை வைக்கிது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த முட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த முட்டை இருக்கிறதுக்கான இடம் இந்த இடமா அந்த இடமான்னு எவ்வளவு தூரம் யோசித்து இத்தனோண்டு சின்ன கோழி எவ்வளோ தூரம் அதை பாதுகாப்பாக ஒளிச்சு வைக்கிது அப்படிங்கிறத பாருங்கள். இதுதான் உண்மையான தாய்மை உணர்வு. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் இன்றைக்கி வந்து நாங்கள் எடுத்தோம்.
சரியா சொன்னக்கா. ஏன்னா பாசம் ஒண்ணுதான் ஜெயிக்கும் தெரியுமா? எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒண்ணே ஒண்ணுதான்க்கா, பாசம் அன்பு, இந்த ரெண்டு மட்டும்தான் ஜெயிக்கும், வேற எதுவுமே ஜெயிக்காது. அக்கா, அப்படியே பேச்சு வாக்குல என் முட்டையை நீ வந்து எடுத்துட்டு போய் ஆம்லெட் போட்டு சாப்பிட்றாத, சரியா? என் முட்டையை ஃபுல்லா வெளியில நீ என்ன செய்யணும், மொத்தமா எடுத்து வச்சு எனக்கு அடை வைக்கணும், சரியா? முட்டை நான் வச்சுட்டேன், போக்கா, போய் உள்ள போய் எடுத்துக்கோ போ. பத்திரமா ஒரு இடத்துல வச்சுட்டு இவ்வளவு நேரம் நான் அதுக்கு நான் காவல் காத்திருக்கேன் தெரியுமா? போக்கா போக்கா, போய் சீக்கிரமா எடுத்துக்கோ போ.
என்னங்க வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Mini Tharafood சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.